Hello friends, welcome to my channel. இன்றைக்கி முருங்கைக்காய் தொக்கு ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு தக்காளி பழத்தை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கால்முடி தேங்காய், நாலஞ்சு பல் பூண்டு, அரை டீஸ்பூன் சோம்பு, இதையும் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில், கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்து, ஒரு பெரிய வெங்காயத்தை எந்த அளவுக்கு பொடுசாக நறுக்க முடியுமோ நறுக்கிக்கோங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, அரைச்சிட்டு வந்தால் தக்காளி பேஸ்ட்டு நல்லா சேர்த்து பச்சை வாசனை போக வரைக்கும் கொதிக்க விட்டுருங்க. இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காயை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த முருங்கைக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கொதித்து முக்கால் பாகம் வெந்ததையும் நம்ம இப்போ தேவையான அளவு உப்பும் அரைச்சிட்டு வந்த தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சுண்டி நல்லா கிரேவி பதம் வந்ததையும் மல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா அட்டகாசமான முருங்கைக்காய் தொக்கு ரெடி. சாத்து கூட சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.